சின்ன சின்ன நடை நடந்து சிங்காரமாய் ஆடி வந்து, சின்ன சின்ன நடை நடந்து சிங்காரமாய் ஆடி வந்து, செல்ல மகளாக நின்றாய் அம்பிகே, உன் பேர் சொல்ல சொல்ல இனிக்குதடி அம்பிகே. அம்பிகே ஜெகதம்பிகே, அம்பிகே ஸ்ரீபாலாம்பிகே, அம்பிகே ஜெகதம்பிகே, அம்பிகே ஸ்ரீபாலாம்பிகே. ஜல் ஜல் சலங்கை ஒலிக்க சடுதியில் நீ ஓடி வந்து, ஜல் ஜல் சலங்கை ஒலிக்க சடுதியில் நீ ஓடி வந்து, சங்கடங்கள் தீர்த்து வைப்பாய் அம்பிகே, எமக்கு சந்தோஷம் சேர்த்திடுவாய் அம்பிகே. அம்பிகே ஜெகதம்பிகே, அம்பிகே ஸ்ரீபாலாம்பிகே. அன்பு கொண்டு அழைத்தவரை அருகிருந்து காக்க வேண்டி, அன்பு கொண்டு அழைத்தவரை அருகிருந்து காக்க வேண்டி, அன்னையென வந்து நிற்பாய் அம்பிகே, எமக்கு ஆனந்தம் தந்திடுவாய் அம்பிகே. அம்பிகே ஜெகதம்பிகே, அம்பிகே ஸ்ரீபாலாம்பிகே. கொஞ்சி குலவ வேண்டி கெஞ்சி உன்னை தொடர்ந்தழைத்தால், கொஞ்சி குலவ வேண்டி கெஞ்சி உன்னை தொடர்ந்தழைத்தால், குழந்தையாய் வந்து நிற்பாய் அம்பிகே, எம்மோடு குதித்து விளையாடிடுவாய் அம்பிகே. அம்பிகே ஜெகதம்பிகே, அம்பிகே ஸ்ரீபாலாம்பிகே. வாலையே உன்னை புகழ்ந்து வளம் மிகுந்த செந்தமிழில், வாலையே உன்னை புகழ்ந்து வளம் மிகுந்த செந்தமிழில், வரவேற்று பாடி வந்தோம் அம்பிகே, எமக்கு வரம் பல தர வேண்டும் அம்பிகே. அம்பிகே ஜெகதம்பிகே, அம்பிகே ஸ்ரீபாலாம்பிகே, அம்பிகே ஜெகதம்பிகே, அம்பிகே ஸ்ரீபாலாம்பிகே, அம்பிகே ஜெகதம்பிகே, அம்பிகே ஸ்ரீபாலாம்பிகே.